வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்றைக்கி வந்து ஒரு மெடிசின் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா வேப்ப இலை. இது வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு 2-3 இனுக்கு மட்டும் எடுத்து லைட்டாக இடித்து வச்சுருக்கிறேன். ரொம்பவும் அரைக்காமல் லைட்டாக இடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நல்லா திருவி அதை வந்து பால் எடுத்து வச்சுக்கிறேன். அது வந்து திக்காக இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு மூடிக்கு வந்து ஒரு 2 டம்ளர் பால் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு சொல்லி நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் பால், அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இது எதுக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து சாப்பிட்றதுக்கு விழுங்க முடியாமல் ஒரு கஷ்டம் இருக்கும். அதுக்கான ஒரு மருந்து தான் இது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது ரிசல்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம 1-2 இடித்து வச்சுருக்கோம்ல இந்த இலைகள், அதாவது வேப்பலை, இதையும் சேர்த்து நம்ம அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த மருந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது விழுங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது அந்த த்ரோட்டெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகி அது இருமல்னாலேயோ இல்லை வந்து வேறு எந்த தொந்தரவுனாலேயோ ஒரு சிலர் பேச முடியாமல் ஏதாவது விழுங்க முடியாமல் ரொம்ப தொண்டையில் சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த மெடிசினை வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
நமக்கு வந்து
இப்போ வந்து இது ரெண்டையும் நம்ம நல்லா கலந்ததுக்கு அப்புறமா வந்து இது நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறமா தான் வந்து அதை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதை வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு இல்லை, எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பார்த்தா தான் தெரியும். ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்போவுமே இந்த வேப்ப இலைக்கு வந்து பார்த்திங்கன்னா anti bacterial, anti viral, antidote, அப்புறமா வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் அந்த வேப்பிலை அப்படிங்கிறது வந்து நம்ம த்ரோட்டில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையுமே வந்து நீக்கும். அதே மாதிரி தேங்காய் பால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு மருந்து. இது ரெண்டையும் சேர்த்து நம்ம இந்த மருந்தாக ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். லைட்டாக வந்து இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பாலும் இதுவும் சேர்ந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி அது ரெண்டும் சேர்ந்து ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் மட்டும்தான் இது பண்ணோம். இந்த இலையை ரொம்பவும் நம்ம இடித்து போடாமல் ரொம்ப அரைச்சி போட்டோம்னா ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிரும். அப்புறமா வந்து ரொம்ப சிரமமாயிரும். அதனால தான் நான் 1-2 தட்டி போட்டிருக்கேன். இப்போ வந்து பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதை வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். கொதிக்கட்டும். போதும், இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இதுக்கு மேலே வந்து தேங்காய் பால் கொதிக்க வேண்டாம். இதை வந்து எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மருந்து அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு 3 நாள் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ இன்றைக்கி பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு, நாளை கழித்து இப்படி தொடர்ந்து யூஸ் பண்ணணும். இப்போ இது எதுக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இதில் நல்லா ஆவி வரும் பார்த்தீங்களா? ஆவி வரும்போது இந்த புனல் மாதிரி இருக்கிறது வந்து வாயில் இருக்கணும். அந்த அந்த ஆவி வந்து வாயில் படணும், அந்த த்ரோட்டில் வந்து படுற அளவுக்கு நம்ம இன்ஹேல் பண்ணணும். இது ஆவி பிடிக்கிற மாதிரி பண்ணோன்னா ஃபேஸ் ஃபுல்லாக ஆகும். இந்த மாதிரி இந்த கோன் மாதிரி ஒரு சார்ட் பேப்பரை கட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.